வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் டாப் 24 செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் டிலக்ஷிகா ராஜேந்திரன். தொடர்ந்து செய்திகளை பார்வையிடலாம். மே தினத்தன்று அணிவகுப்புகள் மற்றும் கூட்டங்கள் இடம்பெறும் பகுதிகளிலும் அதனை சூழ உள்ள பகுதிகளிலும் விசேட போக்குவரத்து திட்டம் அமல்படுத்தப்படும் என காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. காவல்துறை ஊடகப் பிரிவு வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி வெளி மாகாணங்களில் நடைபெறும் மே தின வகுப்புகள் மற்றும் கூட்டங்களுக்கு தேவையான போக்குவரத்து கட்டுப்பாடு மற்றும் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள உரிய அதிகாரிகளுக்கு காவல்துறை தலைமையகம் ஏற்கனவே தேவையான அறிவுறுத்தல்கள் மற்றும் உத்தரவுகளை பிறப்பித்துள்ளதாக காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இம்முறை மே தினத்தன்று கொழும்பில் 15 இடங்களில் அணிவகுப்புகள் கூட்டங்களை நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் கொழும்பு நகரம் மற்றும் அதனை சூழ உள்ள பகுதிகளில் நடைபெறும் மே தின அணிவகுப்புகள், பேரணிகள் மற்றும் கொண்டாட்டங்கள் காரணமாக ஏதேனும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டால் சாரதிகள் அந்த பகுதிகளை தவிர்த்து மாற்று வழிகளை பயன்படுத்துமாறு காவல்துறை அறிவுறுத்தியுள்ளது. மன்னார் மாவட்டத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் அடக்குமுறை வளச்சுரண்டல்களுக்கு எதிராகவும் காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு நீதி கோரியும் மேதின நிகழ்வுகள் மன்னாரில் முன்னெடுக்கப்பட உள்ளதாக மக்கள் திட்ட வரைவு ஒன்றியத்தின் வடமாகாண பொதுச் செயலாளர் நடராஜா தேவகிருஷ்ணன் தெரிவித்தார். மன்னாரில் நேற்றைய தினம் மதியம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவிக்கையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
இம்முறை நாங்கள் அடக்குமுறைக்கும் சுரண்டலுக்கும் எதிராக வழமையாக மே தினத்தை நாங்கள் நினைவு கூர்ந்து வந்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் இன்று ஊடகங்களுக்கு மத்தியில் நாங்கள் முக்கியமான ஒரு இதை கூற இருக்கிறோம். என்னென்றால், மன்னார் நகரில் நாங்கள் அனைத்து இலங்கை ஃபுல்லாகவும் இருக்கின்ற தொழிலாளிகள், விவசாயிகள், மீனவர்கள் ஒன்றிணைந்த மே தினத்தை முதல் முதலாக சுரண்டல் மற்றும் ஒடுக்குமுறை அடக்குமுறைக்கு எதிராக விவசாயிகள் ஒன்று கூடல் என்ற துணைப்பொருளில் மன்னார் நகரில் மே தின நினைவுகூரலை செய்ய இருக்கிறோம். நாங்கள் இந்த மே தின ஒன்று கூடல் முதல் முதலாக மன்னாரில் செய்கின்றோம் என்று நாங்கள் நினைக்கிறோம். ஆனால் ஏன் நாங்கள் இதுவரை உள்ள இந்த மே தினத்தை மன்னார் நகரில் நாங்கள் ஒன்றிணைந்து செய்வதற்கான காரணம், மன்னார் முற்று முழுதாக ஒரு சுரண்டலுக்கும் இங்குள்ள மீனவர்களுடைய வாழ்வாதாரத்தையும் இங்குள்ள காணிகள் வளங்களையும் சுரண்டுகளில் முதன்மையான ஒரு பிரதேசமாக இலங்கையில் மாறியிருக்கிறது.
வடக்கில் கரையோர பிரதேசங்களில் காணப்படும் போதைப்பொருள் பாவனை குறித்து இளையோர் மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்தி போதைப்பொருள் பாவனையில் இருந்து இளையோரை பாதுகாக்க அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என மன்னார் மெசிடோ நிறுவனத்தின் பணிப்பாளர் ஜார்சன் பிகிராடோ தெரிவித்தார். மன்னார் மெசிடோ நிறுவனத்தின் ஏற்பாட்டில் போதைப்பொருள் வேண்டாம், நமது இளையோரை பாதுகாப்போம் எனும் தோணிப்பொருளில் இளைஞர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நிகழ்வு நேற்றைய தினம் மன்னாரில் இடம்பெற்றது. இதன்போது இளைஞர் யுவதிகள் திணைக்கள அதிகாரிகள் உள்ளடங்களாக பலர் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது கலந்து கொண்டு உரையாற்றுகையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
கரையோர பகுதிகள், இந்த தீவகங்களாக இருக்கலாம், மற்றது கிளிநொச்சி, யாழ்ப்பாணம், பூநகரி பகுதிகளை பிரதமான ஒரு போதை வஸ்து மையங்களாக இலங்கையில பார்க்கக்கூடிய ஒரு அபாயகரமான அல்லது ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம் வந்து இன்று வரைக்கும் அது பயணித்துக் கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் இந்த போதை வஸ்துக்களுக்கு எங்களுடைய சிறார்கள், எங்களுடைய குழந்தைகள் அன்று சிலரினால் பாதிக்கப்பட்டது இன்றைக்கு ஒரு பரந்த அளவில் எங்களுடைய பாடசாலை சமூகத்தை கூடிய சீரழிக்கக்கூடிய நிலையில் அது ஒரு மிகவும் பரந்த அளவில் வந்து அது பயணிக்கக்கூடியதாக நாங்கள் பல்வேறு ஊடகங்களையும் பல்வேறு நீதிமன்ற சாட்சியங்களையும் பல்வேறு விடயங்களையும் நாங்கள் அவதானித்துக் கொண்டிருக்கின்றோம். படுகின்ற ஒரு அபாயகரமான நிலை, அதனை எவ்வாறு நாங்கள் தகர்க்கலாம் அல்லது எவ்வாறு அந்த அநீதிக்கு எதிராக கூட்டாக குரல் கொடுக்கலாம். பலர் குரல் கொடுத்து கொண்டிருக்கின்றீர்கள், பலர் கூட்டாக பயணித்துக் கொண்டிருக்கிறீர்கள். அதன் ஒரு செயற்திட்டம் தான் இன்றைக்கு நாங்கள் இணைந்து மன்னார், யாழ்ப்பாணம் முல்லைத்தீவுகள் இவ்வாறான வேலை திட்டத்தை நாங்கள் முன்னெடுத்துக்கின்றோம். ஒரு பகுதியாக இன்றைக்கு அதனோடு இணைந்து பணியாற்றக்கூடிய பணியாளர்களை ஒன்று சேர்த்து இந்த கூட்டு கலந்துரையாடலையும் இந்த செயல் அமர்வையும் நாங்கள் முன்னெடுக்கிறதுக்கு இருக்கிறோம். உணவாக இருக்கும் அநேகமாக மதியம் வரைக்கும் உங்களோட மதிய உணவு வரை.
புத்தாண்டு வாழ்த்து குறும் செய்தி அனுப்பப்படாதால் அரசாங்கம் 98 மில்லியன் ரூபாவை சேமித்ததாக ஆளும் கட்சி எம்பி நிலந்தி கோட்டக்கட்சி தெரிவித்த கருத்துக்கள் பிழையானவை என அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அண்மையில் அரசியல் கூட்டம் ஒன்றில் பேசிய கோட்டக்கட்சி எம்பி இவ்வாண்டு இலங்கை ஜனாதிபதியின் சிங்கள மற்றும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்து கூறும் செய்தி அனுப்பப்படாதால் அரசாங்கம் 98 மில்லியன் ரூபாவை சேமித்துள்ளதாக கூறியிருந்தார். ஆனால் அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ கோட்டக்கட்சி எம்பி குறிப்பிட்ட செலவு தவறானது எனவும் அவர் சமூக ஊடகங்களில் பரவிய அறிக்கை ஒன்றிலிருந்து இந்த தகவலை பெற்றுள்ளதாக நேற்றைய தினம் இடம்பெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடக சந்திப்பில் தெரிவித்தார்.
35 வருடங்களின் பின்னராக காங்கேசன்துறை பலாலி இடையிலான அரசு பேருந்து சேவை நேற்றைய தினம் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. யுத்தம் காரணமாக கடந்த 35 வருடங்களாக உயர் பாதுகாப்பு வலயமாக காணப்பட்ட குறித்த பகுதியூடாக பொதுமக்கள் நடமாட முடியாத சூழல் காணப்பட்டது. இதன் காரணமாக பயணிகள் யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை வரையில் மாத்திரமே பயணம் செய்து வந்தனர். கடந்த 10ஆம் திகதி நிபந்தனைகளுடன் விடுவிக்கப்பட்ட பலாலி வீதி நேற்றைய தினம் பேருந்து சேவை ஆரம்பிக்கப்பட்டது. பேருந்து சேவை நேர அட்டவணை தொடர்பாக பின்னர் அறிய தருவதாக பிராந்திய முகாமையாளர் தெரிவித்தார். குறித்த நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் பவானந்தராஜா, இலங்கை போக்குவரத்து சபையின் தலைவர் ஜீவக புரசிங்க மற்றும் போக்குவரத்து சபை ஊழியர்கள் ஆகியோர் கலந்து கொண்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு மாவட்டம் பட்டியிருப்பு கல்வி வலயத்தின் ஏற்பாட்டில் சர்வதேச நடன தின விழா நேற்றைய தினம் களுதாவளை கலாச்சார மண்டபத்தில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. பட்டியிருப்பு கல்வி வலய நடன ஆசிரியர் ஆலோசகர் வனிதா சேகரன் தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் பிரதம அதிதியாக பட்டியிருப்பு கல்வி வலயத்தின் பணிப்பாளர் சிவஞானம் ஸ்ரீதரன் கலந்து சிறப்பித்தார். மேலும் பிரதி கல்வி பணிப்பாளர்கள், உதவி கல்வி பணிப்பாளர்கள், ஆசிரியர் ஆலோசகர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள் என பலரும் கலந்து சிறப்பித்தனர். இதன்போது நடன நிகழ்வு மேடையை அலங்கரித்தது. இதன்போது ஏற்பாட்டு குழுவினரால் பட்டியிருப்பு கல்வி வலயத்தின் பணிப்பாளர் சிவஞானம் ஸ்ரீதரன் பொன்னாடை போட்டு மலர் மாலை அணிவித்து நினைவு சின்னம் வழங்கி கௌரவிக்கப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. சுப நேரத்தில் நாட்டை அனுரவிடம் ஒப்படைத்த மக்களுக்கு இன்று ஏமாற்றமே மிஞ்சியுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். மாவனல்ல நகரில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இவ்வாறு தெரிவித்தார். யாழ்ப்பாணம் மண்டைத்தீவு பகுதியில் 500 கிலோகிராம் மஞ்சள் நேற்றைய தினம் போலீசாரால் கைப்பற்றப்பட்டது. யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவால் குறித்த மஞ்சள் கைப்பற்றப்பட்டதுடன் 25 வயதான சந்தேக நபர் ஒருவரும் கைது செய்யப்பட்டார். இந்தியாவிலிருந்து கடத்தி வரப்பட்டு கைமாற்று போது கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டதாக போலீஸ் தகவல் தெரிவிக்கின்றன. கைதான சந்தேக நபரை ஊர்காவல்துறை போலீசார் ஊடாக ஊர்காவல்துறை நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் பிரச்சார கூட்டம் ஒன்று நேற்றைய தினம் ராமநாதபுரம் பகுதியில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் மகளிர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் அவர்கள் கலந்து கருத்து தெரிவிக்கையில், இலங்கை சுதந்திரத்துக்கு முன்னமே 1930 ஆண்டளவில் மக்களின் நலனுக்காகவே பிரதேச சபைகள் கொண்டுவரப்பட்டது.
மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவது மற்றும் சுகாதார வசதிகளை உரிய முறையில் ஏற்படுத்தி கொடுக்கவும், அத்துடன் காணப்படுகின்ற இயற்கை வளங்களையும் மனித வலுவையும் உரிய முறையில் அந்தந்த பிரதேச சபைகளின் கடமையே ஆகும். இவ்வளவு காலமும் இயங்கி வந்த உள்ளூராட்சி சபைகளின் முறைமை முற்றிலும் பிழையானது. ஒவ்வொரு பிரதேச சபைகளுக்கும் கீழ் வாழ்கின்ற மக்களுக்காக அந்தந்த பிரதேச சபைகளின் கீழுள்ள வளங்களை மக்களின் தேவைப்பாடுகளையும் கண்டறிந்து மத்திய அரசாங்கத்துடன் இணைந்து செயல்படும் நிறுவனமே பிரதேச சபையாகும் முறையிலே செய்வதே பிரதேச சபைகளின் பொறுப்பாகும். கிளிநொச்சியில் உள்ள உள்ளூராட்சி மன்றங்களில் கடந்த 2 தடவையும் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தவர்கள் ஊழல் மோசடி அதிகார துஷ்பிரயோகங்களை தவிர வேறு எதனையும் செய்யவில்லை. இந்த காலகட்டத்தில் மக்களின் வரிப்பணம் வீண்விரயம் செய்யப்பட்டுள்ளது. எனவே இந்த ஊழல் மோசடிகளில் ஈடுபடுபவர்களுக்கு வருகின்ற 6ஆம் திகதி மக்கள் வாக்குகளால் தண்டனை வழங்க வேண்டும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மு. சந்திரகுமார் தெரிவித்துள்ளார். கரைச்சி பிரதேச சபைக்கு சங்கு சின்னத்தில் போட்டியிடுகின்ற ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து பரந்தன் பகுதியில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பு நிகழ்வில் கருத்துரைத்த போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
இங்கே இந்த தேர்தல் களம் உள்ளூராட்சி தேர்தலாக இருந்தாலும் ஒரு முக்கியமான ஒரு காலகட்டத்தில் தமிழ் மக்களுக்கு ஒரு முக்கியமான தேர்தலாக கருதப்படுகின்றது. ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், கடந்த 6 மாதத்துக்கு முன்பு, 5 மாதத்துக்கு முன்பு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் வடக்கு கிழக்கு தமிழர்கள் ஒரு சிங்கள பேரினவாத கட்சியை நோக்கி தங்களது பெரும்பான்மையான வாக்குகளை அளித்ததன் அடிப்படையில் ஒரு சிங்கள பேரினவாதிகள் தமிழ் மக்களின் விடயங்களில் அக்கறை இல்லாத ஒரு சூழலை உருவாகி அது தொடர்பாக கருத்து சொல்லும் காலகட்டத்தில் தான் நாங்கள் இந்த தேர்தலை உள்ளூராட்சி தேர்தலிலே சந்திக்கின்றோம். இங்கே தமிழ் மக்களுக்கு இருக்கக்கூடிய நீண்டகால மக்கள் பிரதிநிதிகளாக இருந்தவர்கள் தமிழ் மக்களின் பிரச்சனைகளில் அன்றாட பிரச்சனையாக இருக்கலாம், அரசியல் உரிமை விடயமாக இருக்கலாம், உருப்படியாக எதுவும் செய்யாத அந்த வெற்றிடம்தான் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் ஒரு தேசிய பேரினவாத தேசிய கட்சியை நோக்கி மக்கள் வாக்களிக்க வேண்டிய ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டார்கள். அதாவது தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தின கட்சிகள் தமிழர்களுக்கு உருப்படியாக எதுவும் செய்யாததன் கோபம் நாடே மாற்றத்துக்காக வாக்களிக்கும் போது தமிழர்களும் நம்பி வாக்களித்தார்கள். ஆனால் அது மிகப்பெரிய ஒரு பேராபத்தில் முடியும் என்பதை இப்போதுதான் தமிழ் மக்கள் உணர ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த உணரும் சந்தர்ப்பத்தில் தான் மீண்டும் 6ஆம் தேதி உள்ளூராட்சி தேர்தலில் மக்கள் வாக்களிக்க இருக்கின்றார்கள். இங்கே அதே ஜேவிபியினர் எல்லா உள்ளூராட்சி சபைகளிலும் வடக்கு கிழக்கிலே தங்களது பட்டியலை வேட்புமனுக்களை தாக்கல் செய்திருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் பாவம், 6 மாசத்துக்குள் தமிழ் மக்களிடம் அறிமுகமான ஒரு கட்சி என்னட்டு பெருந்தொகையான வட்டாரங்களில் பெருந்தொகையான வேட்பாளர்களை நிறுத்த முடியும். வேற கட்சிக்காரர்கிட்ட பேரையெல்லாம் போட்டு நிரப்பியிருக்கின்றார்கள். ஒரே ஆள் 3 கட்சியிலேயும் கேட்கிறார்கள், அல்லது ஒரே குடும்பத்தில் 5 பேரும் கேட்கின்றார்கள். அப்பா, அம்மா, தங்கச்சி, பக்கத்து வீட்டுக்காரன், மாமா எல்லாம் போட்டு பட்டியலை நிரப்பியிருக்கின்றார்கள். அரைவாசி பேர் சமூக விரோத செயல்களில் ஈடுபடுகின்றார்கள். இது ஒரு புறம் இருக்க, இவர்களைத்தான் தமிழ் மக்களின் பிரதிநிதிகளாக வாக்களியுங்கள் என்று இங்கு ஜனாதிபதி அனுராவும் பிரதமர்.
இந்த நாட்டிலேயே வன்முறை அரசியல் இல்லாமல் போகும், திருட்டு அரசியல் இல்லாமல் போகும். தற்போது நிறைய அரசியல்வாதிகள் பயந்து போய் உள்ளனர். நிறைய பேரின் ஃபைல்கள் மேலே வந்துள்ளது. இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவடைந்த பின்னர் சில முன்னாள் அமைச்சர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைப்பதற்கு வாய்ப்பு உள்ளது என தேசிய ஒருமைப்பாட்டு பிரதி அமைச்சர் முனின் முலவர் தெரிவித்தார். மன்னார் உப்புக்குளம் பகுதியில் நேற்றைய தினம் இரவு வேட்பாளர் MH Fahim தலைமையில் நடைபெற்ற தேசிய மக்கள் சக்தியின் மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றுகையில் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
வெற்றிக்காக இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கின்ற எமது வட்டார மக்களையும் இந்நேரத்தில் வரவேற்ற.
உப்புக்குளம் மோர்வீதி வட்டார.
அந்த மே 6ஆம் தேதி தான் இந்த வன்னி மண்ணை ஆட்சி செய்த அழகிய ரம்மியமான பிரதேசத்தை கடந்த காலங்களிலே வங்குரோத்து நிலைமைகளாக ஆக்கி மன்னார் மாவட்டமானது பின்தள்ளப்பட்ட மாவட்டமாக ஆக்கப்பட்ட.
தேர்தலை தாண்டி இந்த காட்சி எனக்கு ஒரு சந்தோஷத்தை தருது. காரணம், நான் தேசிய ஒருமைப்பாட்டு பிரதி அமைச்சர். எனது அமைச்சுக்கு கீழால் தான் பெரும்பாலும் இந்த நாட்டிலே ஆபீஸ் ஃபார் நேஷனல் யூனிட்டி, சமாதான சகவாழ்வு மையம் போன்ற பல நிறுவனங்கள் இருக்கிறது. உண்மையிலே நான் தெற்கை சேர்ந்தவன். பொதுவாக தெற்கிலே பெரும்பான்மை சமூகத்தோடு அரசியல் பயணத்தை மேற்கொள்ளக்கூடிய ஒருவர்.
அங்கே இருக்கின்ற எமக்கு வருகின்ற செய்திதான், வடக்கிலே இருக்கின்ற மக்கள் பிரிந்து தூரமாகி ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறார்கள் என்ற மாதிரி நியூஸ் தான் எங்களுக்கு அங்கே வார்.
மேற்கு ஆப்பிரிக்காவில் அமைந்துள்ள நாடு நைஜீரியா. இந்நாட்டில் IS, al Qaeda, Boko Haram போன்ற பயங்கரவாத அமைப்புகளும் பல்வேறு கிளர்ச்சியாளர்கள் குழுக்களும் செயல்பட்டு வருகின்றன. அதேபோல் கொள்ளை, கொலை, பணத்துக்காக பொதுமக்கள், பள்ளி குழந்தைகள், கால்நடைகளை கடத்தும் செயலில் ஈடுபடும் பாண்டிஸ் என்ற கடத்தல் கும்பல்களும் செயல்பட்டு வருகின்றன. இந்த பாண்டிஸ் கடத்தல் கும்பலை நைஜீரியா பயங்கரவாத அமைப்பாக அறிவித்துள்ளது. இந்த குழுக்கள் பொதுமக்கள் பாதுகாப்பு படையினரை குறிவைத்து அவ்வப்போது தாக்குதல் நடத்தி வருகின்றது. இந்நிலையில் அந்நாட்டின் போர்மோ மாகாணத்தில் உள்ள நெடுஞ்சாலையில் நேற்றைய தினம் பேருந்து ஒன்று சென்று கொண்டிருந்தது. அதில் 29 பயணிகள் பயணித்தனர். ராணா என்ற பகுதிக்கு சென்றபோது சாலையோரம் வைக்கப்பட்டிருந்த கண்ணிவெடியில் பேருந்து சிக்கியது. இந்த கண்ணிவெடி தாக்குதலில் பேருந்து வெடித்து சிதறியது. இந்த சம்பவத்தில் பேருந்தில் பயணித்த 26 பேரின் உடல் சிதறி உயிரிழந்தனர். எஞ்சிய 3 பேர் படுகாயமடைந்தனர். படுகாயமடைந்த 3 பேரும் மீட்கப்பட்டு அருகில் உள்ள மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். காமரூன் நாட்டின் எல்லையோரமாக மாகாணத்தில் நடந்த இந்த தாக்குதலை போகோ கராம் பயங்கரவாதிகள் நடத்தியிருக்கலாம் என்று பாதுகாப்புத்துறையினர் தெரிவித்துள்ளனர். ஈரானின் மிகவும் பரபரப்பான மற்றும் மிகப்பெரிய துறைமுகமாக பந்தர் அப்பாஸ் பாரசீக வளைகுடாவின் வடக்கு கரையில் அமைந்துள்ளது. இந்த துறைமுகம் ஈரானின் முக்கிய வர்த்தக மையமாகும். எண்ணெய் ஏற்றுமதிக்கு மிகவும் முக்கியமானது. இதற்கிடையில் சில தினங்களுக்கு முன்னர் பந்தர் அப்பஸ் துறைமுகத்தில் நின்று கொண்டிருந்த கொள்கலன் பயங்கர சத்தத்துடன் வெடித்து சிதறியது. இதனால் அப்பகுதி முழுவதும் போர்க்களம் போல காட்சியளித்தது. இதில் 4 பேர் உயிரிழந்துள்ளனர். 400 பேர் வரையில் படுகாயம் அடைந்துள்ளனர் என முதல் கட்ட தகவல் வெளியானது. இந்நிலையில் படுகாயம் அடைந்தவர்களுக்கு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. இதில் மேலும் பலர் இறந்ததால் பலி எண்ணிக்கை 70ஆக உயர்ந்துள்ளது. வெடி விபத்தில் குறித்து போலீசார் விசாரணைகளை நடத்தி வருகின்றனர். உறவினர்கள் ஊரவர்கள் என்ற அடிப்படை அல்லாமல் அனுபவமும் ஆளுமையும் உள்ளவர்களே உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் மக்களின் தெரிவாக அமைய வேண்டும் என்று தெரிவித்துள்ள செயலாளர் நாயகம் தோழர் டக்ளஸ் தேவானந்தா ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியை குறித்த தகுதிகளை கடந்த காலங்களில் வெளிப்படுத்திய ஒரு தரப்பாக இருப்பதாகவும் தெரிவித்தார். சாவகச்சேரி கச்சாய் பிரதேசத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற கலந்துரையாடலில் கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
வல்வெட்டித்துறை கடல் பகுதியில் கேரள கஞ்சாவுடன் 4 நபர்கள் கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களிடமிருந்து 322 கிலோகிராம் கேரள கஞ்சா மீட்கப்பட்டுள்ளதாக கடற்படை தெரிவித்துள்ளது. மேலும் 2 டிங்கிங் படகுகளும் கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அடுத்த 24 முதல் 36 மணி நேரத்துக்குள் இந்திய ராணுவம் தாக்குதலை நடத்த திட்டமிட்டுள்ளதாக நம்பகத்தன்மையான உளவுத்துறை தகவல் கிடைத்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அது பாகிஸ்தானின் தகவல் அமைச்சர் அதாவுல்லாவின் எக்ஸ் கணக்கில் உள்ள ஒரு பதிவை மேற்கோள் காட்டி இந்தியாவின் எந்த ஒரு ராணுவ சாகசத்துக்கும் உறுதியுடனும் தீர்க்கமாகவும் பதிலளிக்கப்படும் என்று அமைச்சர் கூறினார். பாகிஸ்தானின் இறையாண்மை மற்றும் பிராந்திய ஒருமைப்பாட்டை எந்த விலை கொடுத்தாவது பாதுகாப்பதில் பாகிஸ்தான் தனது உறுதியை மீண்டும் வலியுறுத்தியுள்ளதாக அந்நாட்டின் தகவல் அமைச்சர் அதாவுல்லா மேலும் கூறியதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குற்றப்புலனாய்வு துறையினரால் கைது செய்யப்பட்ட சப்ரகமுவ மாகாண சபையின் உதவி பணிப்பாளர் மற்றும் சப்ரகமுவ மாகாண சபையின் முன்னாள் அமைச்சு செயலாளர் ஆகியோரை விளக்கமறியலில் வைக்க எம்பிலிப்பிட்டிய நீதவான் திலின மகேஷ் பீரிஸ் உத்தரவிட்டுள்ளார். சப்ரகமுவ மாகாணத்தில் சாலைகளில் மற்றும் விளையாட்டு மைதானங்கள் உள்ளிட்ட 77 திட்டங்களுக்கு போலி அளவு தூவிட்டு தாள்களை தயாரித்து 8ஆம் தேதி வரையில் 77 மில்லியன் ரூபாய் வரையில் மோசடி செய்துள்ளதாக கூறப்படுகின்றது. குற்றப்புலனாய்வு துறையிலிருந்து தப்பிச் சென்ற சந்தேகத்துக்குரிய உதவி இயக்குநர் கடந்த 7ஆம் தேதி குற்றப்புலனாய்வு துறை அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார். சப்ரகமுவ மாகாண சாலை மேம்பாடு, கிராமப்புற உட்கட்டமைப்பு, சுற்றுலா மேம்பாடு மற்றும் மாகாண சாலை பராமரிப்பு அமைச்சின் உதவி திட்டமிடல் பணிப்பாளர் குசும்லதா குமார் நாயக்கையும் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த ஆண்டு உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பாக 33 தேர்தல் வேட்பாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. மார்ச் 3ஆம் தேதி முதல் இன்று காலை வரையில் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் அறிக்கை ஒன்றினை வெளியிட்டுள்ளனர். இதற்கிடையில் சம்பந்தப்பட்ட காலகட்டத்தில் 349 கட்சி ஆதரவாளர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதற்கிடையில் நேற்று வரையில் தேர்தல் தொடர்பாக 3 குற்றவியல் புகார்கள் பதிவாகியுள்ளன. மேலும் மேற்கண்ட காலகட்டத்தில் 89 புகார்கள் பதிவாகியுள்ளன. இதற்கிடையில் தேர்தல் சட்டங்களை மீறியதுக்காக 32 வாகனங்களும் காவல்துறையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. ஓய்வூதியக்காரர்களின் உரிமைகளை பாதுகாக்கும் தேசிய அமைப்பு மற்றும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் கலாநிதி அனில் ஜெயந்த பெர்னாண்டோ மற்றும் தொழில் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க ஆகியோரிடையில் நேற்றைய தினம் சிறப்பு விசேட உரையாடல் ஒன்று நடைபெற்றது. நிதியமைச்சில் நடைபெற்ற இச்சந்திப்பின் போது ஓய்வூதியர்கள் எதிர்கொள்ளும் ஊதிய முரண்பாடு குறித்து முக்கிய கவனம் செலுத்தப்பட்டது.
இதன்போது அரசு ஊழியர்களின் ஊதிய உயர்வு ஒப்புகையில் ஓய்வூதிய சீர்திருத்தம் 2015 முதல் ஓய்வூதியம் பறிக்கப்பட்டமை மற்றும் 1997ஆம் ஆண்டு PC Perera ஆணைக்குழுவின் பரிந்துரைகள் மூலம் ஆசிரியர்கள் மற்றும் பாடசாலை அதிபர்களுக்கு ஏற்பட்ட ஊதிய முரண்பாடுகள் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகள் விரிவாக ஆலோசிக்கப்பட்டன. இலங்கையில் செலவு மீட்பு அடிப்படையிலான மின்சார விலை நிர்ணயத்தை உடனடியாக அமல்படுத்த வேண்டும் என்று சர்வதேச நாணய நிதியம் வலியுறுத்தியுள்ளது. இது நிதி ஆபத்துக்களை குறைப்பதற்கும் சர்வதேச நாணய நிதியத்தின் நீட்டிக்கப்பட்ட நிதி வசதி திட்டத்தின் 4வது மதிப்பாய்வை வெற்றிகரமாக முடிப்பதற்கும் அவசியமானது என சர்வதேச நாணய நிதியத்தின் இலங்கை பணித்தலைவர் தெரிவித்துள்ளார். முன்னதாக இது தொடர்பாக சர்வதேச நாணய நிதியம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் மேலும் குறிப்பிட்டுள்ளதாவது, கீழ் குறிப்பிட்டுள்ள நிபந்தனைகளை நிறைவேற்றுவதன் மூலம் சர்வதேச நாணய நிதியத்தின் ஊழியர்கள் மட்ட உடன்படிக்கையை பெறுவதற்கு IMF-இன் நிர்வாக சபைக்கு அங்கீகாரம் கிடைக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் நமது டாப் 24 செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் லஞ்ச் பிரேக் செய்திகளுடன். வணக்கம்.